கடைசியில ஏமாத்தி போட்டு இப்ப சிம்பிளா கையை விரிச்சுட்டு சொல்றீங்க, புல விட்டுட்டேன்னு என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. நீங்க ஊடகத்துலதான் அரசியல் செய்யறீங்க, உங்களை நம்பி நாங்கள் எப்படி வர முடியும்? நாங்க நான் அதான் ஊடகத்திலேயே வந்து உங்களை கேள்வி கேட்கிறேன். அதுக்கு பிறகு நான் சரி டாக்குமெண்ட்ஸ் தாங்கன்னா அதுக்கு பிறகு சட்டம் கழிக்கிறீங்க. டாக்குமெண்ட்ஸ் உங்களோட கட்சியில நான் நிக்க விரும்ப இல்லை. உறுப்பினரா நீங்க அண்டைக்கு உடனே இவ்வளவு விமர்சனங்களை தாங்கின கௌசல்யா என்ன அண்டைக்கு இந்த நோமினேஷன் ஃபைல் எல்லாம் டேட் முடிஞ்ச பின்னேரம் சொல்லப்படுது அரசியல் இருந்து நான் விலத்துறேன். எங்களை பேக்காட்டுங்களா? இப்ப நாங்கள் எப்படி உறுப்பினர் form ல சைன் பண்ணி இருக்கிறோம்? கௌசல்யாவை செயலாளர் ஆயிட்டு அர்ச்சுனாவை தலைவர் ஆயிட்டு தான் நான் சைன் பண்ணி இருக்கிறேன்.
தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில நாங்கள் கதைக்கக்கூடிய விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், ராமநாதன் அர்ஜுனா மற்றும் கௌசல்யா ஆகிய இருவருமே வந்து இந்த உள்ளூராட்சி சபை வேட்புமனு தாக்கலின் போது பல்வேறுபட்ட விதமான விடயங்கள்ல ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதாவது இவர்கள் இந்த வேட்பு மனுவையே வந்து சரியாக தாக்கல் செய்யவில்லை என்கின்ற மாதிரியான குற்றச்சாட்டை முன்வைத்து யாழ்ப்பாண ஊடக மையத்திலே ஒரு பெண் ஒருவர் வந்து இவர்கள் மேலே புகார் ஒன்றை முன்வைத்து ஊடகங்களுக்கு வந்து கருத்து தெரிவித்திருக்கின்றார். அது தொடர்பாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலியில வந்து பேச இருக்கிறோம். உண்மையில பாதம் என்று சொல்லி சொன்னால், குறிப்பிட்ட இந்த பெண் வந்து இந்த இவர் வந்து நவாலியை சேர்ந்தவர், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய நவாலி பகுதியினை சேர்ந்தவராக இருக்கின்றார். இவர் வந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலினுடைய அந்த வேட்புமனு தாக்கலின் பொழுது தான் ஒரு கட்சியிலே சேர்ந்ததாகவும் அதன் பொருட்டு அந்த கட்சியிலே தான் வந்து வேட்பு மனுவை தாக்கல் செய்து ஒரு வேட்பாளராக தான் வந்து நிற்கிறதற்காக தான் அந்த குழுவில இணைந்து கொண்டதாக வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இந்த ஊசி சின்னதுல ராமநாதன் அர்ஜுனா அர்ஜுனா அவருடைய அந்த சுயேட்சை குழுவில வந்து தானும் ஒரு அங்கத்தவராக இணைந்து கொண்டு அதன் பிற்பாடு இந்த உள்ளூராட்சி சபை வேட்புமனு தாக்கலின் போது தன்னையும் ஒரு அங்கத்தவராக தன்னையும் ஒரு வேட்பாளராக நிறுத்தி அவர் வந்து அதிலே அந்த குழுவிலே இணைந்து கொண்டிருக்கின்றார். அப்ப இதுல பாதம் என்று சொல்லி சொன்னால் அவர் சொல்லக்கூடிய விடயங்கள் என்னன்னு சொல்லி சொன்னால், தன்னுடைய ஊர்ல வந்து இன்னும் இரண்டு கட்சிகள்ல வந்து தன்னை கேட்ட பொழுதும் தான் வந்து இந்த ராமநாதன் அர்ச்சுனாவுடைய கட்சியில இணைந்ததாகவும் என்னென்று சொல்லி சொன்னால், இவர் வந்து பாராளுமன்றத்துல மக்களுடைய பிரச்சனைகள் சார்ந்து பல்வேறுபட்ட விடயங்களை வந்து கதைக்கிறதுனால இவர் கட்டாயம் மக்களினுடைய பிரச்சனைகளை கதைப்பார் அப்படி என்று சொல்லி தான் இணைந்து கொண்டதாக குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனா அப்படி இணைந்து கொண்டதன் பிற்பாடு என்ன நடக்குது என்று சொல்லி சொன்னால், அதாவது இவர்கள் ஒரு நாளும் வந்து நேரடியாக சந்தித்து கதைக்கவில்லையாம். இவர்கள் வந்து ஒரு தொலைபேசியில இப்ப நாங்க இந்த வாட்ஸ்அப் குரூப் என்ற மாதிரி ஒரு குரூப்ல தான் இணைந்து கொண்டிருக்கின்றார்களாம். அந்த குரூப்லயும் கூட அதுல இருக்கக்கூடிய ஒரு மூன்று பேர் தான், அதாவது நாங்க சொல்லுவோமே இந்த அட்மின்கள் மட்டும் மெசேஜ் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு சிஸ்டத்தை தான் நாங்க அதுல வச்சிருந்திருக்கணும். அப்ப அதுல இந்த வேட்பாளர்கள் அப்படி என்று சொல்லி இருந்த மற்றவர்கள் வந்து அதுல மெசேஜ் எதுவும் திரும்ப பண்ண முடியாது. அப்படியே பார்க்கும் பொழுது கௌசல்யாவும் அர்ச்சுனா ராமநாதனும் இன்னும் ஒருவர் மட்டும்தான் அதுல வந்து கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொண்டு வந்தவையா. தாங்கள் எந்த விதமான கருத்துக்களையுமே அதுல தெரிவிக்க முடியாத மாதிரி நிலை இருந்ததா. இந்த நிலையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், தங்களுடைய கருத்துக்களை தாங்கள் எப்படி சொல்வதென்று தெரியாமல் இருந்த நிலையில தான் இந்த வேட்பு மனு தாக்கல் என்ற ஒரு விடயம் இடம்பெற்றதா. அப்ப இந்த வேட்பு மனு தாக்கல் வந்து பத்தொன்பதாம் தேதியுடன் நிறைவடைகின்றது அப்படி என்று சொல்லி அதற்கு வந்து பணம் பற்றாக்குறையா இருக்குது, நீங்க வேட்பாளர்கள் எல்லாரும் வந்து அதாவது இந்த சுயேட்சை குழுவுல வந்து நிற்கக்கூடியவர்கள் எல்லாரும் வந்து நீங்கள் உங்களுடைய உங்களுக்கு உங்களால முடிந்த பணத்தை வந்து எனக்கு அனுப்பிவிடுங்கள், ஆனால் அதுக்கு பிறகு வந்து நான் உங்களை வந்து இது நிராகரிக்கப்பட்டால் இல்லைன்னு சொல்லி சொன்னால் இதுல நீங்க வேட்பாளர்களாக இல்லாத பட்சத்துல அந்த பணத்தை வந்து திருப்பி கொடுப்பேன் அப்படி என்கின்ற மாதிரி ராமநாதன் அர்ச்சுனா குறிப்பிட்டிருந்தாராம். உடனடியாக இந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து என்ன செய்திருக்கிறார், ஒரு ஐயாயிரம் ரூபாய் மாறி அந்த அக்கௌண்ட்டுக்கு போட்டிருக்கிறார். அதுக்கு பிற்பாடு வந்து பார்த்தால் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து இவர்களுடைய வேட்பு மனுவெல்லாம் முற்றாக நிராகரிக்கப்பட்ட மாதிரியாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆனால் நடந்திருக்கக்கூடிய சம்பவம் என்னன்னு சொல்லி சொன்னால் இவர்கள் அந்த வேட்பு மனுக்களையே தாக்கல் செய்யவில்லை என்கின்ற மாதிரியாக சொல்கின்றார்கள். அதாவது அந்த ஃபைல்ஸ் எல்லாம் வந்து அனுப்பப்பட இல்லையா என்னன்னு சொல்லி சொன்னால் இவர் இதற்கு பிறகு வந்து தேர்தல் ஆணையாளரை போய் சந்தித்து கதைத்திருக்கின்றார். அப்ப தேர்தல் ஆணையாளர் சொல்கின்றாராம், அர்ச்சுனா மற்றும் கௌசல்யா ஆகிய இருவரையும் இருவரும் வந்து அந்த வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முதல் போன டைம்ல வந்து இவர்களை நிதானமாக இருத்தி வைத்து அத்தனை விடயங்களையும் வந்து தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றாராம். அப்ப இவர்கள் தான் வந்து சரியாக இந்த விண்ணப்பங்களை கொடுக்காமல் பிறகு வந்து தவறு நடந்து விட்டது அப்படி என்று சொல்லி வெளியில் வந்து சொல்லுகின்றார்கள் என்கின்ற மாதிரியாகவும், அது மாத்திரமில்லாமல் இந்த டிசிசி மீட்டிங்ஸ்ல கூட வந்து பார்த்தோம் என்றால் இந்த பெருசாக பொதுமக்களுக்கு இதை பற்றி அறியப்படுத்துவதும் இல்லை. அவர்கள் தங்களுக்கு தெரிந்தவர்களை வைத்து இந்த டிசிசி மீட்டிங்கை வந்து முடித்துக் கொள்ளினர். அப்ப டிசிசி மீட்டிங் என்று சொல்லி சொன்னால் அந்த ஊரில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து அறிய ஒரு பொதுமக்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்கின்ற மாதிரியாகவும், ஆனா அவ்வாறான வாய்ப்புகள் எதுவும் வந்து மக்களுக்கு கொடுக்கப்படாத பட்சத்துல தான் வந்து இந்த ஒரு வேட்பாளரா நின்று அதற்கு பிறகு இந்த டிசிசி மீட்டிங்கள்ல போனா தன்னுடைய ஊர் சார்ந்த தன்னுடைய மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை கதைத்துக் கொள்வதற்கு அது ஒரு களமாக அமையும் என்றும், ஆனால் அர்ஜுனா ராமநாதனும் கௌசல்யாவும் சேர்ந்து செய்த பிழைகள் காரணமாக தனக்கு அந்த வாய்ப்பு வந்து மறுக்கப்பட்டிருக்கின்றதாகவும் இதற்கு முற்றும் முழுதாக ராமநாதன் அர்ச்சுனா தான் காரணம் அப்படி என்று சொல்லியும் அவர் வந்து சொல்லி இருக்கிறார். அது மாத்திரமில்லாமல் ஒரு வேட்பாளர் என்று சொல்லி இப்படி பணத்தை வாங்கிவிட்டு அதே மாதிரி ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டு வந்து இப்படி செய்யறது வந்து ஒரு தவறான விடயம் என்கின்ற மாதிரியாகவும் அவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த நேர்காணல்ல வந்து சொல்லி இருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் இப்ப எங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படி என்று சொல்லி சொன்னால் நாங்கள் அந்த அந்த குழுவில வந்து நாங்கள் இணைஞ்சு கொண்டதுக்கு பிறகு ஒரு பிரச்சனை என்று சொல்லி சொன்னால் நேரில கூட சென்று கதைக்க முடியாத அளவுக்கு இந்த சுயேட்சை குழு இருக்குது. ஆனா கேட்டா வந்து இப்பதான் அரசியல்ல ஆரம்பம், எதுவுமே தெரியாது என்று சொல்லி சொன்னால் எதற்காக எதுவுமே தெரியாமல் அரசியலுக்கு வர வேண்டும் அப்படி என்று சொல்லி ஒரு பல்வேறுபட்ட விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறதையும் நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையில பாதம் என்று சொல்லி சொன்னால் இது தொடர்பாக பல்வேறுபட்டவர்களும் என்ன சொல்லினோம்னா இது ஒரு பலத்த ஒரு ஏமாற்று வேலை என்கின்ற மாதிரியாகத்தான் குறிப்பிட்டு கூறிக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆக மொத்தத்துல பொறுத்திருந்து பார்ப்போம் ராமநாதன் அர்ச்சுனா இது தொடர்பாக என்னென்ன விடயங்களை எல்லாம் தெளிவுபடுத்த போகின்றார் அப்படி என்று சொல்லி. ஆனா அவர் அது மாத்திரம் இல்லாமல் தன்னுடைய ஊர்ல இருக்கிற மக்கள்கிட்ட கூட அவர் நம்பிக்கையாக சொல்லி இருந்தாராம், இந்த வேர்டு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே நான் நின்று எங்களுடைய மக்களினுடைய பிரச்சனைகளை நான் வந்து தீர்த்து கொடுப்பேன் அப்படி என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒருவர் வந்து ஏமாற்றப்பட்டு விட்டார் என்று சொல்லி சொன்னால் அவர் எதற்காக இந்த விடயங்களை வந்து ஊடகங்களுக்கு தெரியப்படுத்துகின்றார் என்று சொல்லி சொன்னாலாம் ராமநாதன் அர்ச்சுனா வந்து ஊடகங்கள் மூலமாக தான் அரசியல் செய்கின்றாராம். அப்ப அவர் என்ன விடயம் கதைக்கிறார் சொன்னாலும் இப்ப அந்த குரூப் ஒன்று ஓபன் பண்ணினவை என்று சொல்லி இருந்தவா அந்த குரூப்ல கூட அந்த அரசியல் சம்பந்தப்பட்ட விடயங்கள் பெரிதளவுல கதைக்கப்படுறது இல்லை. ஆனா அவர் என்ன விடயம் கதைக்கிறார் என்று சொல்லி அவற்றை ஊடகத்துல போய் தான் பார்க்க வேண்டிய ஒரு நிலை இருக்குதா.
அப்படிப்பட்ட அவர் வந்து ஊடகத்துல அரசியல் செய்யறதுனாலதான் நானும் இந்த ஊடகத்துக்கு வந்து கதைக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு என்கின்ற மாதிரியாகவும் அவர் வந்து குறிப்பிட்டு கூறியிருக்கின்றார். ஆக பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தலிலே அந்த வேட்பு மனுவை கூட தாக்கல் செய்யாமல் தங்களை ஏமாற்றி விட்டார் ராமநாதன் அர்ச்சுனா என்கின்ற மாதிரியாக அவர் கருத்து தெரிவித்திருக்கின்றார். ஆக பொறுத்திருந்து பார்ப்போம் இது தொடர்பாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் என்ன விதமான விளக்கத்தை கூற போகின்றார் அப்படி என்று சொல்லி. உண்மையில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அரசியலுக்கு முற்றிலும் புதிதான ஒருவர் தான். அரசியல் வந்து அவருடைய தொழில் கிடையாது. அவர் வைத்தியத்துறை தான் அவருடைய தொழில். ஆனால் மக்கள் விரும்பி அவரை வந்து பாராளுமன்றம் அனுப்பி இருக்கின்றார்கள். மக்களுடைய அந்த பிரச்சனைகளை பற்றியும் அவர் பாராளுமன்றத்தில் பேசியிருந்ததை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆக இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய விடயங்களை இது அவர் வந்து தெளிவுபடுத்தினால்தான் இது தொடர்பான விடயங்களை வந்து நாங்கள் உண்மையில் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதன் பின்னணி என்ன அப்படி என்று சொல்லி பொறுத்திருந்துதான் பார்ப்போம். இப்ப வந்து இந்த ஒரு நபர் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலம் ஒரு பேட்டியின் அடிப்படையில் தான் இந்த விடயங்களை நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆக மொத்தத்தில் பொறுத்திருந்து பார்ப்போம் இது தொடர்பாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் என்ன விதமான விளக்கத்தை கொடுக்கிறார் அப்படி என்று சொல்லி. நன்றி உறவுகளே.